Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஏசாயா 58வது அதிகாரம் 8வது வசனம். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளித்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அருமையான ஒரு வசனம். அந்த சுக வாழ்வு துளிர்க்கும், கர்த்தருடைய நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஸோ இந்த நாளில, இந்த அருமையான ஓய்வு நாளிலே ஆலயத்துக்கு போக முடியாமல் யாராவது இருக்கிறீங்கனாக்கா, ஒருவேளை சுகவீனமா இருக்கிறீங்கனாக்கா, கர்த்தர் சுக வாழ்வை தர விரும்ப வல்லவராய் இருக்கிறார். அவர் சொல்றாரு, அவருடைய நீதி உனக்கு முன்னாலேயும் அவருடைய மகிமை உனக்கு பின்னாலேயும் செல்லும் என்று சொல்லுகிறார். கர்த்தர் உங்களை கைவிடவே இல்லை. ஒருவேளை இந்த வாரம் போக முடியலன்னா கூட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு சுக வாழ்வை கொடுத்து வரும் நாட்களில ஆலயத்துக்கு சாட்சியோடு கடந்து செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆலயத்துக்கு போக முடியாமல் பல பிரச்சனையில இருக்கிறவங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்டிப்பாக சோர்வை பார்த்து, கவலைகளை பார்த்து, கஷ்டங்களை பார்த்து, துன்பங்களை பார்த்து நீங்க அப்படியே உட்காந்துராதீங்க. எழும்பி கண்டிப்பா ஆலயத்துக்கு போய் அவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு வந்தாலே நம்ம நல்ல ஒரு பூஸ்ட் வந்துடும். ஸோ இந்த நேரத்துல நாம் அனைவருமே ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்துக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. முக்கியமாக ஆலயத்துக்கு இந்த புது நாளை கொடுத்துருக்கிறீங்க. ஆலயத்துக்கு போக முடியாமல் ஆண்டவரே இயேசு சுவாமி வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காகவும் ஆண்டவரே இயேசு சுவாமி குழப்பத்திலையும் வேற சண்டைகளிலும் மாட்டிக்கொண்டு அவர்களால போக முடியாமல் இருக்கிறது என்றால் இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அப்பா, நீங்க சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே, சுகவாழ்வு உனக்கு துளிர்க்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. என் நீதி உனக்கு முன்னாலேயும் என்னுடைய மகிமை உனக்கு பின்னாலேயும் செல்லும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவர், யாரெல்லாம் சுகவீனமா ஆலயத்துக்கு போக முடியாம கஷ்டத்தோடு பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவங்களுக்கு இந்த வசனங்களும் இந்த வார்த்தைகளும் இந்த ஜெபங்களும் அவங்களை தொடட்டும் ஆண்டவரே. அவங்களுக்கு ஆண்டவரே சுக வாழ்வை துளித்து விடவிடமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. உம்முடைய நீதி அவளுக்கு முன்பாக கடந்து செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே இயேசப்பா, உம்முடைய மகிமை அவர்களுக்கு பின்னாலேயும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. தொட்டு சுகப்படுத்துவீராக. கண்டிப்பாக எழும்பி அடுத்த வாரம் சாட்சியாக ஆலயத்துக்கு செல்ல உதவி செய்யுங்க. பிரச்சனைனாலும் குழப்பத்தினாலும் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அப்பா, நீர் ஆண்டவரே கூட இருந்து அவர்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இயேசப்பா இந்த நாளில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவாராக. முக்கியமாக எல்லா ஆலயங்களுக்காக ஜெபிக்கிறோம், பாதுகாப்பை தருவீராக. எல்லா போதகர்களுக்காக ஜெபிக்கிறோம், மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம், ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறோம். உண்மையாய் உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் கூட இருந்து காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒவ்வொருத்தரையும் நீர் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. எல்லா ஆலயங்களிலும் ஆண்டவரே தெய்வ தூதர்கள் நிரம்பட்டும் ஆண்டவரே. ஆத்துமாக்கள் வரட்டும் ஐயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருத்தருடைய ஊழியத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் இந்த நாளிலே எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்க சந்தோஷமாகவும் ஆண்டவரே இயேசு சுவாமி உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொருத்தரும் ஐயா வேதனையில, கஷ்டத்துல, துன்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தொட்டு இந்த நாளில நீ சுகப்படுத்துங்க. சுக வாழ்வு ஒருவருக்குள் துளிர்க்கட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜெபங்களும் இந்த வசனங்களும் ஆசீர்வாதமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். God bless you all. Have a blessed Sunday.